வணக்கம் நண்பர்களே, இசை விசால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல ரம்யாவை கொன்ன கொலகாரி தான் ஸ்ரீஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசை நிரூபிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா தன்னுடைய துப்பாக்கியால இப்படி என்னை ஏமாத்தினவளை வந்து விட மாட்டேன் அப்படின்னு வந்து கொந்தளிச்சு வந்து நம்ம சுபத்ரா வந்து துப்பாக்கி எடுத்து நம்ம ஸ்ரீஜாவின் நெச்சு புட்டுல வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ருக்குமணி வந்து வர்ஷினியை இனி நம்மளுக்கு இந்த வீட்டில் இருக்கண்டா போதும், நம்ம வந்து நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு வந்து அடித்து இழுத்துட்டு வராங்க. அம்மா சொல்கிறத கேளுங்க, நான் இங்கே இருப்போமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுனேன். என்ன இசை அக்கா போட பிச்சையில் இனி வாழணுமா, அவள் இந்த பெரிய வீட்டுக்கு மருமகளாயிட்டா, உனக்கு கிடைக்க வாழ்க்கையை அவள் பறிச்சுட்டா, இது போதாதடி, என்னம்மா வந்து நீ அவளை நல்லவனி நம்பிட்டு இருக்க அப்படின்னு வந்து ருக்குமணி வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சாமி ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தா நம்ம இசைக்கு காதுக்கு விழுது. ஐயையோ நம்ம சித்தி என்ன சவுண்டு கேக்குது அப்படின்னு வந்து அங்க அடிச்சு புரண்டு போனா நம்ம வர்ஷினியை வந்து இழுத்துட்டு போறாங்க. சித்தி நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், காலில் விழுறேன், கண்டிப்பா வந்து விட்டுருங்க சித்தி, வர்ஷினி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னடி நினைச்சிட்ட, என் பொண்ணு கழுத்துல வேலு ஏற வேண்டிய தாலியை பறிச்சு நீ உட்கார்ந்து இருந்துகிட்டு இந்த வேலையை நீ காட்டுறியா, நீ மட்டும் இந்த விசால கல்யாணம் பண்ணாம இருந்தா ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் ஆயிருக்கும்ல, இது எல்லாத்துக்கும் நீ தானடி காரணம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா ஓடி வராங்க. சம்மந்தி நடந்தது நடந்து போச்சு, இந்த வர்ஷினிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்டேன், நீங்க இங்கேயே இருங்க சம்மந்தின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு வந்து என் பொண்ணு ஒருக்க அவமானப்பட்டதே போதும், உங்களை நம்பி நாங்க ஏமாந்த கதையெல்லாம் போதும், நாங்க இனி உங்களை நம்ப தயாரா இல்லை, நாங்க எங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு போறோம் அப்படின்னு வந்து வர்ஷினியை இழுத்துட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராகவ் வந்து கண்ணீர் மல்க வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு நம்ம ஸ்ரீஜா இசைவை பார்த்து சொல்றாங்க, இந்த பாருடி, நீயும் இதே மாதிரி இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கணும், நான் வந்து மூத்த மருமக, உன்னை ஓட வைக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. எப்படி நீ சுபத்ராவை என் திட்டத்துல இருந்து காப்பாத்தரலான்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நடக்காது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இசை வந்து சவால் விடுறாங்க. இந்த பாரு, இது என்னோட வீடு, சுபத்ரா என்னோட அத்தை, அவங்கள பழி வாங்கிடலாம், இந்த குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து சொந்தம், நீ அப்படி இருக்க நேரம் பழி வாங்கிடலான்னு நினைச்சுக்கிட்டு நீ கங்கணம் கட்டிட்டு இருக்காத, அதெல்லாம் தகர்த்து எரிவேண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம இசை வந்து விடலைங்க. இந்த பாரு, இந்த வாழ்க்கை என் தங்கச்சி இசை வாழ வேண்டிய வாழ்க்கையை நீ பறிச்சு வாழ்ந்துட்டு இருக்க, உன்னை விட போறதில்ல, எப்படி வந்து இந்த நீ உன்னை துரத்திட்டு என் தங்கச்சி இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதெல்லாம் நடக்காது, கூடிய சீக்கிரம் நீ பெட்டி படுக்கையை சுருட்டிட்டு வை இசை, நீ எல்லாம் வீட்டை விட்டு ஓட வேண்டியது இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க.
அடுத்ததா பார்த்தோன்னா இப்படி சவால் விட ஸ்ரீஜாய்க்கு முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு வந்து நேரா இசை விஷாலுக்கிட்ட போறாங்க. இந்த பாரு விஷால், நான் சொல்லதெல்லாம் வந்து உண்மைதான், வேணும்னு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணல, அதுல காரணம் இருந்துச்சு. இந்த ஸ்ரீதா வந்து நல்லவே இல்லை, இவ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தானா எல்லாமே கெட்டு குட்டி சோறா போயிரும், சுபத்ரா அத்தைக்கு இவளால ஆபத்து இருக்கு, அதுக்காக தான் நான் வந்து அந்த இடத்துல உங்கையால தாலி கட்ட வேண்டியதா மாறி போச்சு அப்படின்னு சொல்ல நேரம் உன் பித்தலாட்டத்தை இதுக்கு மேல நம்பிட்டு இருக்க நான் முட்டாள் இல்லை, என் கண்ணுலேயே முழிக்காத. ஸ்ரீஜாவை நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ லவ் பண்ணோம், கடைசியில நீ உன் பித்தலாட்டத்தால எனக்கு வந்து காதலி என் அண்ணனோட மனைவி ஆயிட்டா, எனக்கு அந்த ஆத்திரமே தீரல, ஓடிரு என்கிட்ட வந்து ஸ்ரீஜா கிட்டவனி சொல்லிட்டு தெரியுது அப்படின்னு வந்து விஷால் வந்து தெரிக்க விடுறாங்க. நம்ம இசையை இவன்கிட்ட சொன்னா வேலைக்கு ஆகாது, இப்போ ப்ரூவ் பண்ணதுக்கு ஒரே வழி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேமராக்களை ஆராய வேண்டியதா அப்படின்னு வந்து இசை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அங்கே இருக்க கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அதில் தான் புட்டு புட்டுன்னு வந்து தெரிய வருது, இந்த ஸ்ரீஜா வந்து நம்ம ரம்யாவை வந்து துடி துடிக்க ஆக்சிஜனை எடுத்து விட்டு கொன்னது. அந்த எவிடன்ஸை பார்க்குறாங்க. அப்படியே மொபைலில் ஏத்துறாங்க நம்ம இசை. அப்படி சுபத்ரா கிட்ட ஓடி வராங்க. அத்தை அத்தை அப்படின்னு வந்து என்ன இந்த இசை வாரா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உனக்கிட்ட பேச்சு பேசக்கூடிய இதே நான் விட்டாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு இசை வாரா, ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிக்க தான் அத்தை வந்திருக்கேன், என்ன சொல்ற, என்ன தப்பு ஸ்ரீஜா, உன்னை விட அவன் நல்லவதான் இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த பாருங்க ராகவ் கையால தாலி கட்டதுக்கு முன்னாடி அவ ஒரு கொலையை பண்ணிக்கிட்டு வந்திருக்கா, அதுக்கான வீடியோ தான் இது. அவ ஃப்ரெண்டு ரம்யாவை வச்சு இவளுக்கு முகத்திரையை கிழிக்க நான் கூட்டிட்டு வந்த நேரம் ஆக்சிடென்ட் பண்ணது இந்த ஸ்ரீஜா தான் ரம்யாவை. அதே நேரத்துல நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டு காப்பாத்திடலான்னு பார்த்தேன். அப்போ அங்க வந்து ஆக்சிஜன் குழாயை வந்து எடுத்து விட்டு துடி துடிக்க ரம்யாவை சாகடிச்ச கொலைகாரி இவ, நம்பாதுங்க, இவ வந்ததே உங்களை பழி வாங்கதான், உங்களுக்கு துரோகம் செய்யதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்ன இந்த வீடியோ பார்த்த பிறகு நானே நடுங்கி போறேன், ஸ்ரீஜாவா இது, ஆமாத்த இது ஸ்ரீஜா தான் அப்படின்னு சொன்ன உடனே கொந்தளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா, என்னது நம்மளை பற்றிய வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் இவ போட்டு காட்டுறாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொண்டு கொண்டு வந்து வாராங்க, ஓடி வராங்க. ஏ இசை, நீ என்ன பற்றி இந்த சுபத்ராட்ட சொல்லி கொடுத்துட்டால, என்ன ஸ்ரீஜா பேசுற அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா கேக்குறாங்க. ஆமா, 20 வருஷம் கனவுடி, எங்க அம்மா சாவுக்கு நீ தானே காரணம், எங்க அம்மா தூக்குல தொங்குனாங்களே அதுக்கு நீ தான் காரணம், அதை உன்னை பழி வாங்க தான் நான் இங்க வந்திருக்கேன், உன் வீட்டுல உன் மருமகளா வந்துட்டு உன் கண்ணை குத்தணும், நீனும் எங்க அம்மா நடு வீட்டுல தூக்கு போட்டு செத்தது மாதிரி நீனும் சாகணும்டி, அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. யாரோட பொண்ணுமா என் நீ, நான் யாருக்கும் அப்படி வந்து துரோகம் பண்ணலையே அப்படின்னு வந்து கேட்க நேரம் உனக்கு மறந்தாலும் எனக்கு மறக்காது, ஏன்னா அது எங்க அம்மா, எங்க அப்பாவை நானும் எவ்வளவு துடி துடிச்சு போதும் வேதனையில கொந்தளிச்சோம் தெரியுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் எனக்கு அம்மா சின்ன வயசுல காம்படிஷன் வந்து நான் வச்சு நடத்தினேன் உன் கம்பெனி சார்பா, அதுல கலந்துகிட்டு வந்து பிரைஸ் எடுத்தாங்க. ஆனா அது வந்து இந்த இசைக்கு சொந்தமான பாட்டு, நீ எங்க அம்மா கிட்ட இருந்து நீ அந்த பிரைஸை வாங்கி கொடுத்தல அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்ம ஸ்ரீஜா அரண்டு போறாங்க, அந்த லேடியோட பொண்ணா இவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வருது. நம்ம சுபத்ராவுக்கும் ஆடி போய் நிக்கிறாங்க.
ஓ அம்மா பித்தலாட்டம் பண்ணி இசையோட பாட்டை திருடி பாடினவாடி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போறாங்க நம்ம ஸ்ரீஜா. என்ன எங்க அம்மாவை திருடினியா சொல்ல, உன்னை விட போறது இல்லடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருந்தா இவ சடிப்படாது, என் துப்பாக்கியாலேயே இந்த பித்தலாட்டக்காரிக்கு ஒரு பாடம் புகட்டேன் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா துப்பாக்கி எடுத்து ஸ்ரீஜாவின் நெத்தி பொட்டுல அடிக்க வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ஸ்ரீஜா அரண்டு போறாங்க. அதே நேரத்துல வேண்டாம் அத்தை, இவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடலாம், இவ ஒரு கொலைகாரி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராகவ் வந்து வராங்க. அம்மா என்ன ஸ்ரீஜாவை பற்றி உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சா? ஆமா, இசை எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், ராகவ் என்னை மன்னிச்சிடு, நீ நல்லாவே சொன்னா ஸ்ரீஜா நல்லாவே இல்லை அப்படின்னு வந்து சொன்னானோ, என் காரணத்துக்காக நான் வந்து அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதுக்காக உன் காலில் விழுந்து நான் சம்மதிக்க வச்சு உன் தலையில நானே மண்ணள்ளி போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு ராகவ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து புலம்பி வந்து தவிக்கிறாங்க. அம்மா நீ வந்து எந்த ஒரு பொண்ணு இப்படி சாகணும்னு துடிய நேரம் ஒரு பொண்ணு காப்பாற்றணும்னு நீ நினைக்க நீ வந்து எடுத்த முடிவு சரிதான். ஆனா இந்த ஸ்ரீஜா நல்லவே இல்லைன்னு நான் தலைப்பாடா அடிச்சேனம்மா, நீ ஏன் புரிஞ்சிக்கல? இப்பவாது உனக்கு உண்மை தெரிஞ்சுடா. நானும் வர்ஷினியும் ஆயிரம் கனவோட கணவன் மனைவியா வாழணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், நீ எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து இப்படி வந்து நாசம் பண்ணிட்டியே. இப்போ இந்த ஸ்ரீஜா கெட்டவனு தெரிஞ்சு இப்போ நம்மளால நடந்ததை மாத்த முடியுமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் மாத்திரேன் ராகவ், நீ வந்து இந்த ஸ்ரீஜா கூட என்ன வாழவே ஆரம்பிக்கல, அதுக்கடையில அவளை பற்றி உண்மையெல்லாம் தெரிஞ்சதால கண்டிப்பா நான் இப்பவே ஃபோன் போட்டு வர்ஷினியை வர வைக்க, உனக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், இனி இதுக்கு விவாகரத்துன்னு எல்லாம் போகணும்லமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏன் விவாகரத்து, ஒரு நாள் தானே ஆகியிருக்கு, உடனே வந்து விவாகரத்தை ரெடி பண்ணி கண்டிப்பா உனக்கு வந்து கல்யாணத்தை உடனே வச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுபத்ரா ஒரு முடிவு எடுக்கிறாங்க.